அத்தியாயம் 8. பாரதத்தின் தலைசிறந்த விஞ்ஞானி ஜெகதீஷ் சந்திரபோஸ். ஜெகதீஷ் சந்திரபோஸ் அவர்களின் கண்டுபிடிப்பாகிய கம்பியில்லா தந்தி மார்க்கோனிக்கு முந்தையது. சிந்தனையை தூண்டும் இக்கருத்தை தற்செயலாக கேட்டதும் நான் நடைபாதை ஓரமாக அறிவியல் விவாதம் செய்து கொண்டு சென்ற பேராசிரியர்கள் குழுவின் சமீபத்தில் சென்றேன். அவர்களுடன் சேர்ந்து கொண்டதின் காரணம் என் இனப்பெருமையாக இருந்தால் அதற்காக நான் வருந்துகிறேன். பாரதம் ஆன்மீகத்தில் மட்டுமல்லாது இயற்பியலிலும் பெரும்பங்கு வகிக்க முடியும் என்ற உண்மையில் எனக்கிருந்த ஆர்வம் மிகுந்த அக்கறையை என்னால் மறுக்க முடியாது. நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் ஐயா? அப்பேராசிரியர் விளக்கி உதவினார். முதன் முதலாக ஒரு கம்பியில்லா இணைப்பையும் மின் அலைச்சிதறலை எடுத்துக் காட்டுவதற்கான கருவியையும் கண்டுபிடித்தவர் போஸ்தான். ஆனால் இந்த பாரத விஞ்ஞானி தன் கண்டுபிடிப்புகளை வியாபாரமாக்கி லாபமடையவில்லை. அவர் சீக்கிரத்திலேயே உயிரற்ற ஜடப்பொருட்களிடமிருந்து உயிருள்ள பொருட்களிடம் தன் கவனத்தை திருப்பினார். தாவர இயல் நிபுணராக அவருடைய புரட்சிகரமான கண்டுபிடிப்புகள் இயற்பியல் நிபுணராக அவர் கண்டுபிடித்த முக்கியமான சாதனைகளையும் மிஞ்சிவிட்டன. இதை எனக்கு அறிவுறுத்தியவருக்கு நான் மரியாதையுடன் நன்றி செலுத்தினேன். அவர் மேலும் கூறினார், அந்த உயர்ந்த விஞ்ஞானி மாநிலக் கல்லூரியில் என் சகோதர பேராசிரியர்களில் ஒருவர். நான் அடுத்த நாள் அந்த ஞானியை என் வீட்டிற்கு அருகிலேயே இருந்த அவர் வீட்டில் சந்தித்தேன். வெகு நாட்களாகவே ஒரு மரியாதையான தூரத்திலிருந்து அவரை பாராட்டி வந்தேன். தனிமையை நாடும் ஆழ்ந்த சுபாவமுடைய அத்தாவரவியல் நிபுணர் என்னை அன்புடன் வரவேற்றார். அவர் அழகாக, திடகாத்திரமாக, சுமார் 50க்கு மேல் வயதுடையவராகவும், அகன்ற நெற்றி, அடர்த்தியான கேசம், எங்கோ கனவுலகில் நிலைத்திருப்பதைப் போன்ற கண்கள் உடையவராகவும் இருந்தார். அவரின் குரலில் இருந்த தெளிவு வாழ்நாள் முழுவதும் விஞ்ஞானத்திலேயே ஊறி நின்ற வழக்கத்தைக் காட்டியது. நான் மேலை நாடுகளில் உள்ள அறிவியல் சங்கங்களுக்கு பயணம் செய்துவிட்டு சமீபத்தில்தான் திரும்பி வந்தேன். எல்லா உயிரினங்களிலும் உள்ள பிரிக்க முடியாத ஒற்றுமையை எடுத்துக்காட்டும் என்னுடைய கண்டுபிடிப்பான நுட்பமான கருவிகளில் அவற்றின் அங்கத்தினர்கள் ஆழ்ந்த அக்கறை காட்டினார்கள். போஸ் தாவர உருப்பெருக்கி, அதாவது கிரெஸ்கோகிராஃப், 1 கோடி மடங்கு பெரிதாக்கிக் காட்டும் தன்மையுடையது. சாதாரண உருப்பெருக்கி சில ஆயிரம் மடங்கு மட்டுமே பெரிதாக்கி காட்டவல்லதாயிருந்தாலும் அது உயிரியல் விஞ்ஞானத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வந்தது. இந்த தாவர உருப்பெருக்கி எண்ணிறைந்த தோற்றங்களைக் காண வழி செய்கிறது.
விஞ்ஞானத்தின் பொதுவான கரங்களினால் கிழக்கு மேற்கு ஆகிய இரண்டின் இணைப்பை விரைவுபடுத்த நீங்கள் நிறைய செய்திருக்கிறீர்கள் ஐயா. நான் கேம்பிரிட்ஜில் கல்வி கற்றேன். எல்லா கோட்பாடுகளையும் தவறுதலற்ற பரிசோதனைகளின் மூலமே ஒப்பிட்டு பார்த்து ஒப்புக்கொள்வது என்ற மேல்நாட்டவரின் முறை எவ்வளவு பாராட்டத்தக்கது. அந்த அனுபவ செயல்முறை என் கீழை நாட்டு பரம்பரை சொத்தான ஆன்ம சோதனை என்ற பரிசுடன் கைகோர்த்துச் சென்றுள்ளது. இந்த இரண்டும் சேர்ந்து வெகு காலமாக தன்னை மறைத்து வந்த இயற்கையின் மௌனங்களை களைத்தெறிய எனக்கு உதவின. எதையும் எளிதில் நம்பாதவர்களுக்கு என் தாவர உருப்பெருக்கியின் வரைபடங்கள் சொல்லும் கதைகளின் மூலம் தாவர இனங்களுக்கும் உணர்வுமிக்க நரம்பு மண்டலங்களுக்கும் பலதரப்பட்ட உணர்ச்சிகளுடன் கூடிய வாழ்க்கையும் உண்டு என்பது நிரூபிக்கப்படுகிறது. தூண்டப்படும் பொழுது அன்பு, வெறுப்பு, ஆனந்தம், பயம், இன்பம், வலி, உணர்ச்சியின் மிகுதி, மயக்கம் இன்னும் கணக்கற்ற பல தகுந்த எதிர்விளைவுகள் மிருகங்களுக்கு ஏற்படுவதைப் போன்று தாவர இனங்களுக்கும் உண்டாகின்றன. பேராசிரியரே, இந்த தாவர இனங்களின் தனித்தன்மை பொருந்திய உயிர் துடிப்பு எல்லா படைப்புகளிடமும் காணப்படுவதென்பது நீங்கள் கண்டுபிடிப்பதற்கு முன்பு வெறும் கற்பனை கவிதைகளில்தான் காணப்படும். எனக்கு தெரிந்த ஒரு மகான் மலர்களை பறிக்கவே மாட்டார். அந்த ரோஜா புதருடைய அழகின் பெருமையை நான் கொள்ளையிடலாமா? நான் முரட்டுத்தனமாக பறித்து அதன் பெருமையை குலைக்கலாமா என்பார். அவருடைய இரக்கமான வார்த்தைகள் உங்கள் கண்டுபிடிப்புகளின் மூலம் உண்மையென நிரூபிக்கப்படுகின்றன. ஒரு கவிஞனுக்கு உண்மையுடன் உள்ள உறவு நெருக்கமானது. ஆனால் விஞ்ஞானியோ தடுமாற்றத்துடன் உண்மையை அணுகுகிறான். ஒரு நாள் என் ஆய்வுக்கூடத்திற்கு வந்து ஒப்பு ஓமையற்ற என் உருப்பெருக்கியை பார்க்கவும். நான் அந்த அழைப்பை நன்றியுடன் ஏற்றுக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டேன். பின்னர் அந்த தாவர இயல் நிபுணர் மாநிலக் கல்லூரியை விட்டுவிட்டு கல்கத்தாவில் ஆராய்ச்சிக் கூடம் ஒன்றை நிறுவ ஏற்பாடு செய்து கொண்டிருந்ததாக கேள்விப்பட்டேன். போஸ் நிறுவனம் திறக்கப்பட்ட பொழுது நான் அதன் துவக்க விழாவிற்குச் சென்றிருந்தேன். இதில் அக்கறை கொண்ட நூற்றுக்கணக்கான மக்கள் அந்த கட்டிடத்தை சுற்றி பார்த்தார்கள். விஞ்ஞானத்தின் நவீன இல்லமாகிய அந்த இடத்தில் கலை அழகையும் ஆன்மீகச் சின்னங்களையும் கண்டு நான் மயங்கினேன். அதன் முன்வாயில் பழமையான ஒரு கோயிலில் நூற்றாண்டுகளாக இருந்து வரும் ஞாபகச் சின்னம் போன்றிருந்தது. ஒரு தாமரைக் குளத்தின் பின்னால் கையில் ஒளி சிந்தும் விளக்குடன் நிற்கும் பெண்ணுருவம். பெண்ணை அழிவற்ற ஒளியை ஏந்துபவராக மதித்துப் போற்றும் பாரதத்தின் இயல்பை குறிப்பதாயிருந்தது.
தோட்டத்திலுள்ள ஒரு சிறிய கோயில் புலன்களுக்கு அப்பாற்பட்ட அருவ நிலைக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாக இருந்தது. பீடத்தில் எந்த உருவச் சிலையும் இல்லாதது எங்கும் நிறைந்துள்ள தெய்வத்தின் அழிவின்மையை குறித்தது. இந்த மகத்தான சமயத்தில் போஸின் சொற்பொழிவு அருள் பெற்ற பழங்காலத்திய ரிஷிகளில் ஒருவர் வாய்மூலமாக வந்தது போல் தோன்றியது. நான் இந்த நிறுவனத்தை வெறும் ஆய்வுக்கூடமாக மட்டுமின்றி ஒரு கோயிலாக அர்ப்பணம் செய்கிறேன். மக்கள் குழுமியிருந்த அந்த சபையின் மீது அவருடைய வணக்கமான கம்பீரம் கண்ணுக்கு புலப்படாத ஒரு மேற்போர்வையைப் போல் கவிந்திருந்தது. நான் ஆராய்ச்சியை மேற்கொள்கையில் இயற்பியல் மற்றும் உடற்கூறு இயல் ஆகியவற்றின் எல்லைக்கு என்னை அறியாமல் இட்டுச் செல்லப்பட்டேன். உயிருள்ளவைகளுக்கும் உயிரற்றவைகளுக்கும் இடையே எல்லைக்கோடுகள் மறைவதையும் தொடர்பு புள்ளிகள் தென்படுவதையும் நான் மிகுந்த வியப்புடன் கண்டேன். உயிரற்ற பொருட்கள் வெறும் ஜடப்பொருட்களாகவே கருதப்பட்டன. ஆனால் கணக்கற்ற சக்திகளின் செயலுக்கு உட்படுத்தப்பட்ட பொழுது அவை விதிர் விதித்தன. எல்லாவற்றிற்கும் பொருந்துகிற ஓர் எதிர் செயல் புலோகம், தாவரங்கள் மற்றும் பிராணிகள் இவற்றை ஒரு பொதுவான விதியின் கீழ் கொண்டு வந்திருப்பதாக தோன்றுகிறது. அவை அனைத்தும் களைப்பு, சோர்வு, திரும்பவும் குணமடைதல், அதிக மகிழ்ச்சி, எந்த பிரதிபலிப்பையும் தோற்றுவிக்காத நிரந்தரமான மரணம் ஆகிய குணங்களை வெளிப்படுத்தின. இந்த மாபெரும் பொதுவான அம்சத்தைக் கண்டு பயபக்தி நிறைந்த நான் மகத்தான நம்பிக்கையுடன் ராயல் சொசைட்டிக்கு என் முடிவுகளை அறிவித்தேன். இம்முடிவுகள் சோதனைகள் மூலம் நிரூபிக்கப்பட்டன. ஆனால் உடற்கூறு இயல் நிபுணர்கள் இயற்பியலில் என் கண்டுபிடிப்புகளின் வெற்றி நிச்சயமாக இருப்பதால் அதனுடன் நிறுத்திக் கொள்ளும்படியும் அவர்களுடைய துறைகளில் தலையிட வேண்டாம் என்றும் எனக்கு அறிவுரை கூறினார்கள். நான் தெரியாத்தனமாக பழக்கமில்லாத இன வேறுபாடு துறையில் புகுந்து அதன் ஆச்சாரத்தை அவமதித்து விட்டேன். உணர முடியாத ஒரு சார்புடைய சமயச் சாய்வும் அங்கிருந்தது. அது நம்பிக்கையிலிருந்து அறியாமையை பிரித்துணர முடியாதபடி மயக்கமூட்டுவதாகும். என்றும் முன்னேறி வரும் படைப்பின் மர்மத்தை நம்மைச் சூழ்ந்து அமைந்துள்ள அந்த ஆண்டவன் நமக்குள் எதையும் சோதித்து புரிந்து கொள்ளும் விருப்பத்தையும் புகுத்தி இருப்பான் என்ற உண்மையை பெரும்பாலும் மறந்து விடுகிறோம். பல ஆண்டுகளுக்கு மற்றவர்களால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதால் விஞ்ஞானத்தின் பக்தனுடைய வாழ்க்கை தவிர்க்க முடியாதபடி முடிவற்ற போராட்டங்களினால் நிரப்பப்பட்டிருக்கிறது என்று நான் தெரிந்து கொண்டேன். அவன் லாப நஷ்டம், வெற்றி தோல்வி எல்லாவற்றையும் ஒன்றாக பாவித்து தன் வாழ்க்கையை மனப்பூர்வமான ஒரு காணிக்கையாக அளிக்க வேண்டும்.
காலக்கிரமத்தில் உலகத்தில் முன்னோடியாக விளங்கும் விஞ்ஞான சங்கங்கள் என் கோட்பாடுகளையும் முடிவுகளையும் ஒப்புக்கொண்டு விஞ்ஞானத்திற்கு பாரதத்தினுடைய பங்கின் முக்கியத்துவத்தை அங்கீகரித்தன. சிறிய அல்லது வரையறைக்குட்பட்ட ஏதாவது பாரதத்தின் மனத்தை என்றாவது திருப்திப்படுத்த முடியுமா? இந்த நாடு ஒரு தொடர்ச்சியான உயிருள்ள பாரம்பரியத்தின் மூலமாகவும் புத்துணர்ச்சி அளிக்கும் உயிராற்றலாலும் கணக்கற்ற மாற்றங்களினூடேயும் தன்னை திரும்பவும் சரி செய்து கொண்டு வந்திருக்கிறது. இந்தியர்கள் உடனுக்குடன் கிடைக்கக்கூடிய கவர்ச்சியான பரிசுகளை நிராகரித்து செயலற்ற தியாகத்தின் மூலமாக அல்லாமல் செயலுடனான போராட்டங்களின் மூலமாகவே வாழ்க்கையில் உயர்ந்த குறிக்கோள்களை அடைவதை நாடியிருக்கிறார்கள். போராட்டத்தை மறுக்கும் ஒரு பலவீனன் எதையும் சாதிக்காததுடன் தியாகம் செய்யவும் எதுவும் இல்லாதவன். முயற்சி செய்து வென்றவனாலேயே அவனுடைய வெற்றிகரமான அனுபவத்தின் பலன்களை அளிப்பதன் மூலம் உலகத்தை மேன்மையடையச் செய்ய முடியும். பொருளின் எதிர்வினை பற்றியும் தாவர வாழ்வின் எதிர்பாராத வெளிப்பாடுகளைப் பற்றியும் போஸ் ஆய்வுக்கூடத்தில் ஏற்கனவே செய்யப்பட்ட பணி இயற்பியல், உடற்கூறு, மருத்துவம், விவசாயம், மேலும் உளவியலிலும் கூட விரிவான ஆராய்ச்சிகளுக்கு வழிவகுத்துள்ளது. இதுவரையிலும் விடை காண முடியாதவை என்று ஒதுக்கப்பட்ட சிக்கல்களைக் கூட சோதனை மூலம் ஆராய்ந்து பார்க்கலாம் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. ஆனால் உயர்தரமான வெற்றிகளை கண்டிப்பான விதிமுறைகளின்றி அடைய முடியாது. ஆதலால் நான் திட்டமிட்டு செய்த அதி உணர்வு நுட்பங்களுடைய மின்கலக் கருவிகளும் மற்ற கருவிகளும் நுழைவுக்கூடத்தில் பெட்டியில் உங்கள் முன்னே வைக்கப்பட்டிருக்கின்றன. ஏமாற்றும் வெளித்தோற்றங்களை புறக்கணித்துவிட்டு காணப்படாது கிடக்கும் உண்மையைக் கண்டறிய மேற்கொள்ளப்பட்ட நெடுங்கால முயற்சிகளை அவை எடுத்துக் காட்டும். அத்தகைய முயற்சிகள் விடாமுயற்சியுடன் கூடிய அயராத உழைப்பினாலும் சமாளிக்கும் திறனாலும் மனித வரம்பை வெல்லத்தக்கனவாகின்றன. படைப்பாற்றலுடன் செயல்படும் எல்லா விஞ்ஞானிகளுக்கும் உண்மையான ஆய்வுக்கூடம் மனம்தான் என்பதும், அங்கேதான் பொய்த்தோற்றத்தின் பின்னே உள்ள உண்மை விதிகளை கண்டறியலாம் என்பதும் தெரியும். இங்கு நிகழ்த்தப்பெறும் சொற்பொழிவுகள் ஏற்கனவே கூறப்பட்ட கருத்துக்களை திரும்ப திரும்ப கூறுபவை அல்ல. இந்த கூடங்களில் முதன் முதலாக நிரூபிக்கப்பட்ட புது கண்டுபிடிப்புகளை அவை அறிவிக்கும். இங்கிருந்து முறையாக வெளிவரும் வெளியீடுகள் மூலமாக இந்த நிறுவனத்தின் கண்டுபிடிப்புகள் உலக நாடுகளுக்கு பாரதத்தின் கொடையாக எங்கும் பரவும். அவை பொது சொத்தாக இருக்கும். தனி சொத்து என்பதற்கான அங்கீகாரங்கள் கேட்கப்படப் போவதில்லை.
அறிவை சொந்த லாபத்திற்கு உபயோகிக்கும் களங்கத்திலிருந்து நாம் என்றும் விலகியிருக்க வேண்டுமென நமது தேசிய பண்பாடு கோருகிறது. இந்த நிறுவனத்தின் மூலம் கிடைக்கும் வசதிகள் எல்லா நாடுகளிலிருந்து வருபவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதும் என்னுடைய விருப்பம். இதில் நான் எனது நாட்டின் பண்பாட்டை கடைபிடிக்க முயற்சி செய்கிறேன். 25 நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே பாரதம் தன்னுடைய பழம் பல்கலைக்கழகங்களான நாலந்தா, தக்ஷசீலம் ஆகியவற்றிற்கு உலகம் முழுவதிலிருந்தும் அறிஞர்களை வரவேற்றது. விஞ்ஞானம் என்பது கீழை நாட்டிற்கோ மேலை நாட்டிற்கோ மட்டும் சொந்தமானதன்று. அது எல்லோருக்கும் பொதுவான உலகச் சொத்து. இருந்தாலும் பாரதம் விஞ்ஞானத்தில் சிறந்த பங்காற்ற தனி தகுதி பெற்றுள்ளது. ஒன்றுக்கொன்று முரண்பட்டு தோன்றும் விபரீதமான உண்மைகளின் குவியலிலிருந்து ஒரு புது விதிமுறையை புரிந்து எடுத்துவிடக்கூடிய அதீத இந்திய கற்பனையை ஒருமுனைப்படுத்தப்பட்ட எண்ணம் என்னும் பழக்கம் கட்டுப்படுத்துகிறது. இந்த கட்டுப்பாடு உண்மையை எல்லையற்ற பொறுமையுடன் தேட மனத்தை நிலைநிறுத்த உதவுகிறது. அந்த விஞ்ஞானியின் முடிவுரையில் கூறப்பட்ட சொற்கள் என் கண்களில் நீரை வருவித்தது. உண்மையில் பொறுமை என்பது காலத்தையும் சரித்திர ஆசிரியர்களையும் ஒருங்கே திகைப்படையச் செய்யும் பாரதத்தின் மறுபெயரல்லவா? அந்த ஆய்வுக்கூடம் தொடங்கிய சிறிது நாட்களுக்குப் பிறகு நான் அங்கு மறுபடியும் சென்றேன். அந்த சிறந்த தாவர இயல் நிபுணர் அவருடைய வாக்குறுதியை மறக்காமல் என்னை அவருடைய அமைதியான ஆய்வுக்கூடத்திற்கு அழைத்துச் சென்றார். நான் இந்த பெரணிச் செடியுடன் தாவர உருப்பெருக்கியை இணைக்கிறேன். அதன் பெரிதாக்கும் தன்மை பிரம்மாண்டமானது. ஒரு நத்தை ஊர்வது இதன் மூலம் பெரிதுபடுத்தப்படுமானால் அது ஒரு துரித ரயில் வண்டி போவதைப் போல தோற்றமளிக்கும். என் பார்வை ஆவலுடன் அந்த பெரணி திரையில் பிரதிபலிப்பதை நோக்கியது. நுட்பமான உயிர்ச் சலனங்கள் இப்பொழுது நன்கு தென்பட்டன. அந்த செடி வசீகரிக்கப்பட்ட என் கண்களின் முன்னால் மெதுவாக வளரலாயிற்று. அந்த விஞ்ஞானி பெரணியின் முனையை ஒரு சிறு உலோகத் தண்டினால் தொட்டார். ஊமை நாடகம் போன்று விரிவடைந்து வந்த அந்தச் செடியின் அசைவு திடீரென்று நின்றது. அந்த தண்டை அகற்றியவுடன் மறுபடி அதன் சலனம் சுறுசுறுப்பாகத் தொடங்கியது. எந்த ஒரு மிகச்சிறிய வெளித்தடையும் அதனுடைய உணர்ச்சிமிக்க திசுக்களுக்கு எவ்வளவு ஊறு விளைவிப்பதாயுள்ளது என்பதை இப்போது கண்டீர்கள், போஸ் குறிப்பிட்டார். இப்பொழுது கவனியுங்கள், நான் மயக்க மருந்து கொடுக்கிறேன், பிறகு அதை முறிக்கவும் மருந்து கொடுக்கிறேன்.
மயக்க மருந்தின் பலனாக எல்லா வளர்ச்சியும் நின்றுவிட்டது. முறிவு மருந்து புத்துணர்ச்சி தருவதாக அமைந்தது. திரையில் தெரிந்த அந்த வளர்ச்சியின் குறிகள் ஒரு திரைக்கதையை விட என்னை அதிகம் கவர்ந்தது. எனது தோழர், இங்கு ஒரு வில்லனாக பங்கேற்பவர், ஒரு கூரான கருவியை பெரணியின் ஒரு பாகத்தினுள்ளே செலுத்தினார். விட்டு விட்டு துடித்ததில் அதன் வலி தெரிந்தது. ஒரு கத்தியை அதன் தண்டில் பாதி அளவு செலுத்திய பொழுது அந்த பிம்பம் மிக தீவிரமாக தவித்து கடைசியில் மரணத்தின் அறிகுறியாக நின்றுவிட்டது. முதன் முதலில் ஒரு பெரிய மரத்திற்கு மயக்க மருந்து கொடுத்து நான் ஒரு வெற்றிகரமான இடப்பெயர்ச்சியை செய்து முடித்தேன். சாதாரணமாக இம்மாதிரியான காட்டு அரசர்கள் இடம்பெயர்ந்த வெகு சீக்கிரத்தில் மடிந்து விடுவார்கள். அந்த உயிர்காத்த ஏற்பாட்டை நினைத்த பொழுது ஜெகதீஷ் மகிழ்ச்சியுடன் சிரித்தார். என் நுட்பமான கருவியின் வரைபடங்கள் மரங்களுக்கு இரத்த ஓட்ட முறை இருப்பதை நிரூபித்தன. அவைகளுடைய தாவர உயிர்ச்சாற்றின் ஓட்டம் மிருகங்களின் இரத்த அழுத்தத்திற்கு ஒப்பாக செயல்படுகிறது. இந்த உயிர்ச்சாற்றின் ஏறும் ஓட்டம் தந்துகி கவர்ச்சியைப் போன்றது என்று சாதாரணமாக கூறப்படும் வாதங்களினால் விளக்க முடியாது. தாவர உருப்பெருக்கி மூலம் உயிருள்ள செல்களின் செயலாக இந்நிகழ்ச்சி வெளிப்படுத்தப்படுகிறது. மரத்தின் அடிவரை செல்லும் ஓர் உருளைக் குழாயிலிருந்து வெளிவருகின்ற சுருங்கி விரியும் அலைபோன்ற இயக்கத்தினால் உண்மையில் இக்குழாய் ஓர் இதயமாகவே இயங்குகிறது எனலாம். நாம் ஊன்றி பார்க்க பார்க்க இயற்கையின் பலதரப்பட்ட உருவங்களை ஒரே மாதிரியான திட்டம் இணைப்பது கண்கூடாகத் தெரிகிறது. அந்த மகா விஞ்ஞானி இன்னும் ஒரு போஸ் கருவியை காண்பித்தார். நான் உங்களுக்கு ஒரு தகரத் துண்டில் சில பரிசோதனைகளை செய்து காண்பிக்கிறேன். உலோகங்களிலுள்ள உயிர் சக்தி வெளியிலிருந்து கொடுக்கப்படும் தூண்டல்களுக்கு சாதகமாகவோ அல்லது பாதகமாகவோ இயங்குகின்றன. மை அடையாளங்கள் இவற்றின் பலவித எதிர் செயல்களை எடுத்துக் காட்டும். நான் மிகுந்த ஈடுபாட்டுடன் அணு அமைப்பின் தனித்தன்மை பொருந்திய அலைகளை பதிவு செய்யும் அந்த வரைபடத்தை கவனித்தேன். அந்த பேராசிரியர் மயக்க மருந்தை அந்த தகரத்தின் மீது தடவியதும் அலை அதிர்வுகளின் பதிவு நின்றுவிட்டது. அந்த உலோகம் மெதுவாக சுயநிலை அடைந்ததும் அவ்வதிர்வுகள் மறுபடியும் பதியலாயின. என் நண்பர் ஒரு நச்சு மருந்தை அதில் தடவினார். உடனே அந்த தகரத் துண்டு துடித்தது. அவ்வரைபடத்தின் ஊசி திடீரென்று மரண அறிக்கையை விடுத்தது. அந்த விஞ்ஞானி கூறினார், கத்திரிக்கோல், இயந்திரங்கள் போன்றவற்றில் உள்ள உலோகங்கள் களைப்படையக்கூடும். சில காலம் அவற்றிற்கு இளைப்பாற வாய்ப்பளித்தால் பிறகு அவை நன்கு செயல்படுகின்றன என்பதை போஸ் கருவிகள் நிரூபித்துக் காண்பித்துள்ளன.
உலோகங்களிலுள்ள உயிர்நாடிகள் மின்சார ஓட்டத்தை பாய்ச்சும் பொழுதோ அல்லது மிகுந்த அழுத்தத்தை கொடுக்கும் பொழுதோ பெரிதும் பாதிப்படைகின்றன அல்லது முழுவதுமாக நின்று விடுகின்றன. அயராத திறமைக்கு மிகச்சிறந்த சான்றுகளாக இருக்கும் பலவித கண்டுபிடிப்புகள் உள்ள அவ்வறையைச் சுற்றி கண்ணோட்டம் விட்டேன். ஐயா, மிக பிரமாதமான உங்களுடைய இயந்திர அமைப்புகளை முழுவதும் உபயோகத்திற்கு கொண்டு வந்து பெருத்த அளவில் விவசாய முன்னேற்றத்தை விரைவுபடுத்தாதது வருந்தத்தக்கதாகும். பலதரப்பட்ட உரங்களினால் தாவர வளர்ச்சிக்கு உண்டாகும் விளைவுகளை ஆய்வுக்கூடத்தில் விரைவாக பரிசோதித்து எடுத்துக்காட்ட அவைகளில் சிலவற்றை எளிதாக கையாள முடியாதா? நீங்கள் சொல்வது சரியே. வரும் தலைமுறைகள் போஸ் கருவிகளை கணக்கற்ற வழிகளில் உபயோகப்படுத்தும். ஒரு விஞ்ஞானி அவர் வாழும் காலத்திலேயே புகழை அடைவது மிக அரிது. ஆக்கபூர்வமான சேவையினால் கிடைக்கும் மகிழ்ச்சியே போதும். அந்த அயர்வற்ற விஞ்ஞானிக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துவிட்டு நான் விடைபெற்றேன். அந்த அறிஞரின் வியக்கத்தக்க அறிவு பலம் என்றாவது குறைய முடியுமா என்று நான் எண்ணினேன். ஆண்டுகள் நகர்ந்தாலும் அவரது கண்டுபிடிப்புகள் குறையவில்லை. மிக மிக நுட்பமான இசை ஒலி வரைகோட்டு கருவி, அதாவது ரெசனன்ட் கார்டியோகிராஃபை கண்டுபிடித்த பின் போஸ் கணக்கற்ற இந்திய தாவர வகைகளில் விரிவான ஆராய்ச்சிகளை தொடர்ந்தார். நம்ப முடியாதபடி பெருமளவில் பயனளிக்கும் மருந்துகளை விவரிக்கும் நூல் ஒன்று வெளியிடப்பட்டது. அந்த வரைகோட்டு கருவி ஒரு வினாடியின் 100ல் 1 பாகத்தை தவறின்றி அப்படியே படமாக காட்டும் வகையில் அமைக்கப்பட்டிருந்தது. தாவர, மிருக மற்றும் மனித அமைப்பில் உள்ள கணக்கற்ற நாடித் துடிப்புகள் இசை ஒலி பதிவுகளின் மூலம் அளக்கப்படுகின்றன. அத்தலை சிறந்த தாவர இயல் நிபுணர் அவருடைய வரைகோட்டு கருவி பிராணிகளை கூறு போடுவதற்கு பதிலாக தாவர வகைகளை கூறு போட்டு பார்க்க உபயோகப்படும் என்று முன்கூட்டியே கூறினார். ஒரே சமயத்தில் ஒரு தாவரத்திற்கும் ஒரு பிராணிக்கும் கொடுக்கப்படும் மருந்து ஆச்சரியப்படும் வகையில் ஒரே விதமான பலனை ஏற்படுத்துகின்றது என்று அவர் சுட்டிக்காட்டினார். மனிதனிடம் உள்ள ஒவ்வொரு இயல்பும் தாவரத்தில் ஏற்கனவே அமைந்துள்ளது. தாவர வகைகளை பரிசோதிப்பது பிராணி மற்றும் மனித இனங்களின் துன்பங்களை குறைக்க உதவும். பல ஆண்டுகளுக்குப் பிறகு போஸினுடைய முன்னோடியான தாவரக் கண்டுபிடிப்புகள் மற்ற விஞ்ஞானிகளால் உறுதிப்படுத்தப்பட்டன. 1938 கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் செய்யப்பட்ட பணியைப் பற்றி நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை பின்வருமாறு குறிப்பிட்டிருக்கிறது. நரம்புகள் மூளைக்கும் உடலின் மற்ற உறுப்புகளுக்கும் இடையே செய்திகளை எடுத்துச் செல்லுகையில் மிகச் சிறு மின் தூண்டுதல்கள் ஏற்படுகின்றன என்பது சில ஆண்டுகளுக்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்டது.
இத்தூண்டுதல்கள் நுட்பமான கால்வனாமீட்டர்களால் அளக்கப்பட்டு நவீன உருப்பெருக்கிகளால் லட்சக்கணக்கான மடங்கு பெரிது செய்யப்படுகின்றன. இதுவரையில் மனிதனின் அல்லது உயிருள்ள மிருகங்களின் நரம்பிழைகளின் வழியாக பாயும் இத்தூண்டுதல்களின் பாதையை ஆராய்வதற்கு திருப்திகரமான எந்த வழியும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஏனெனில் இத்தூண்டுதல்கள் செல்லும் வேகம் மிக அதிகமானது. டாக்டர் KS கோல் என்பவரும் HJ Curtis என்பவரும் நன்னீரில் வளரும் நீளமான ஒற்றை செல்கள் கொண்ட நிட்டல்லா என்ற செடி, அதாவது தங்க மீன் வளர்க்கும் கிண்ணங்களில் அடிக்கடி உபயோகப்படுவது போன்ற ஒன்றை நரம்பிழைகள் உள்ள மற்ற இனங்களுடன் அப்படியே ஒன்றுபடுகின்றது என கண்டுபிடித்ததை அறிவித்தனர். மேலும் நிட்டல்லா இழைகள் உணர்வூட்டம் பெறும் பொழுது ஏற்படுத்தும் மின் அலைகள் வேகம் ஒன்றைத் தவிர மிருகங்கள் மற்றும் மனித நரம்பிழைகளில் ஏற்படுவதைப் போன்று ஒவ்வொரு வகையிலும் ஒத்துள்ளன எனக் கண்டனர். ஒரு செடியில் உண்டாகும் மின் நரம்பு தூண்டுதல்கள் மிருகங்களில் ஏற்படுவதை விட மிக மெதுவாக உள்ளன என காணப்பட்டது. இந்த கண்டுபிடிப்பை கொலம்பியா விஞ்ஞானிகள் பின்பற்றி நரம்புகளில் மின் தூண்டுதல்களின் பாதையை மெதுவான சலனப் படங்களாக எடுக்க வழிவகுத்தனர். இப்படி நிட்டல்லா செடி ரொசட்டா கல்லை போன்று மனம் மற்றும் பொருளின் எல்லைப் பகுதிக்கு அருகில் நன்கு பாதுகாக்கப்பட்டு வரும் ரகசியங்களை ஊகிக்க உதவலாம். கவி ரவீந்திரநாத் தாகூர் இந்தியாவின் இந்த லட்சிய விஞ்ஞானியின் உயர்ந்த நண்பராவார். அவருக்காக அந்த இனிமையான வங்காளக் கவிஞர் பின்வரும் வரிகளை எழுதியுள்ளார். அழைத்திடு துறவி, அழைத்திடு, விழிமின் எழுமின் என்ற தொல்லிசை சாமத்தை உன் சத்தியச் சொற்களில் கூவி அழைத்திடு. வீண் சாத்திரம் பேசிப் பெருமை கொண்டு வெறும் ஆத்திரச் சொற்களின் அடிமை மனிதனை அழைத்திடு. வீம்பான மூர்க்கனை முன்னுக்கு அழைத்திடு. அன்னை இயற்கையின் அருள்முகமான அகன்ற மண்ணில் உன் வித்தகரை குறித்து இவ்வழைப்பை நீ விடுத்திடு. தியாகத் தீயின் சுடரின் வெம்மையில் ஒன்றாய் யாவரும் இயங்கட்டும், நம் பாரதமும் தான். தொன்று தொட்டே நிற்கும் நம் அன்னையவள் திரும்பத் தன் உறுதியான பணியாற்றத் தொடங்கட்டும். கடமைக்கும் இறை அன்பிற்கும் தொண்டாற்றவே ஆழ்நிலை தியானத்தில் அமரட்டும். திரும்பச் சலனமின்றி கலக்கமின்றி பெருவிருப்பின்றி புனிதவதியாகி உலகெலாம் அருள் போதிக்கும் அன்னையாகி அரியாசனத்தில் அமரட்டும்.